வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஊத்துக்கோட்டையில் செம்மொழி நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் ஊத்துக்கோட்டை பேரூர் திமுக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி ஆகியவற்றின் சார்பில் செம்மொழி நாள் பொதுக்கூட்டம் மற்றும் 1200 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி ஊத்துக்கோட்டை VAO அலுவலகம் எதிரில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் வல்லூர் MSK Ramesh Raj தலைமை தாங்கினார். அனைவரையும் ஊத்துக்கோட்டை பேரூர் கழக செயலாளர் கே. அபிராமி குமாரவேல், ஊத்துக்கோட்டை பேரூராட்சி முன்னாள் தலைவர் அப்துல் ரஷீத், விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட அமைப்பாளர் ராஜேஷ், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட அமைப்பாளர் கோல்டு மணி ஆகியோர் வரவேற்றனர். எல்லாபுரம் மூர்த்தி, லோகேஷ், அபிராமி குமாரவேல், வெங்கடாஜலபதி, பகலவன், அன்புவாணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் தலைமை கழக பேச்சாளர் சைதை சாதிக் கலந்து கொண்டு ஜூன் 3ஆம் தேதியை செம்மொழி நாளாக தமிழகம் முழுவதும் கொண்டாடுவதற்கான காரணம் என்ன என்பது குறித்தும், தமிழக அரசும் திராவிட முன்னேற்றக் கழகமும் தமிழக மக்களுக்கு தொடர்ந்து செய்து வரும் பல்வேறு சிறப்புமிக்க நலத்திட்ட உதவிகள் குறித்தும் விளக்கி கூறி சிறப்புரையாற்றி பேசினர். இதன் பின்னர் 1200 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஊத்துக்கோட்டை பேரூர் கழகச் செயலாளர் அபிராமி குமாரவேல் சிறப்பாக செய்திருந்தார். நிகழ்ச்சியின் முடிவில் கார்த்திகேயன், ராஜேஷ், பார்த்திபன், தமிழ்ச்செல்வன் ஆகியோர் நன்றி கூறினர்.
எதிரில் இருக்கிற எந்த பாட்டி அம்மா அக்கா கிட்ட ஒரு சிரிப்பே இல்லை. இந்த வெள்ளையாகிற பையன் இவன் வேற வந்துக்கிறான், இவன் எப்போ பேசி முடிச்சு? எத்தனை மணிக்கு வந்தீங்க? எப்பா 5 மணிக்கா? 4 மணிலாம் வெயிலே போயிருக்காத, போய் சொல்றாங்க. 6 மணிக்கு வந்தீங்களா? பையன் வீட்டு குடும்பம் தான், மீதியெல்லாம் மண்டபம் காலியா இருக்கும். ஏன்னா எல்லாம் நைட்டே வந்து போயிடுறாங்க. ஒரு 2 மணி நேரம் உட்காருங்க, டைம் இல்லை அப்படின்னு. அப்படி இருக்கிற தாய்மாரும் ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரமோ 2000 பேர் இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா அது என்ன மாதிரி நேரத்துல? சாயங்காலம் 6 மணில இருந்து 9 மணி வரைக்கும். அது எப்பேற்பட்ட நேரம் அது? கயல் நாடகம் பார்க்கல போயிடுச்சுல. 9 மணிக்கு என்னது? புதுமை பெண்ணா? சிங்கப்பெண். பாத்தியா கரெக்டா சொல்லுப்ப, சிங்கப்பெண். இவங்க சிங்கப்பெண்ணாவது பார்க்க அனுப்புவாங்களான்னு யோசிக்கிறீங்க. இந்த கயல் நாடகம் பார்க்கறதுல கை தூக்கு பார்க்கலாம்.